புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் அவர்களின் புகழை நாடாளுமன்ற கூட்டத்தொடரின் போது இழிவுபடுத்தும் விதமாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பேசியுள்ளார். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பல்வேறு அமைப்பினர் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். இந்நிலையில் தமிழகம் முழுவதும் திமுகவினர் மத்திய உள்துறை அமைச்சரை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக திருவாரூர் பழைய பேருந்து நிலையம் அருகில் உள்ள தந்தை பெரியார் சிலை அருகே திராவிட முன்னேற்றக் கழக திருவாரூர் மாவட்ட கழக செயலாளர் திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினருமான பூண்டி கலைவாணன் தலைமையில் 200க்கும் மேற்பட்டோர் புரட்சியாளர் அம்பேத்கரின் திருவுருவப் படத்தை கையில் வைத்துக் கொண்டு புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் அவர்களின் புகழை நாடாளுமன்ற கூட்டத்தொடரின் போது இழிவுபடுத்தும் விதமாக பேசிய மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து உடனடியாக அவர் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பதவி விலக வேண்டும் என கண்டன முழக்கங்கள் எழுப்பி 200க்கும் மேற்பட்டோர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.